மறைந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் பிறந்த நாளையொட்டி மதுரை சாத்தமங்கலம் நடுநிலைப் பள்ளியில் பயிலும் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலாம் போல் வேடமணிந்து ரேம்ப் வாக் சென்று பட்டையை கிளப்பினர். Sir C V. Raman, Galileo Galilei போன்ற பல்வேறு அறிவியல் விஞ்ஞானிகள் அப்துல் கலாமை வரவேற்பது போல மாணவர்கள் விஞ்ஞானிகளின் முகமூடி அணிந்து வரவேற்றனர்.
நமது முன்னாள் ஜனாதிபதியும் மிகச்சிறந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானியுமான டாக்டர் APJ Abdul கலாமின் அவர்களினுடைய பிறந்த நாளை எங்களுடைய பள்ளியில் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய பிறந்த நாளை மாணவர் தினமாக மிகவும் சிறப்பாக நமது இந்திய நாடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களது பள்ளியில் அறிவியல் விஞ்ஞானிகளில் மிகச்சிறந்த ஒரு 10 பேரினுடைய முகத்தை மாணவர்கள் முன் நிறுத்தி அவர்கள் அனைவரும் அப்துல் கலாம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது போன்றும் அடுத்து பிறகு அவருக்கு கேக்கு வெட்டுவது போன்றுமாக ஒரு சிறப்பான நிகழ்வை இங்கே ஏற்படுத்துகின்றோம். இதற்கு ஒரு முக்கிய காரணம் எங்களது மாணவர்கள் அனைத்துமே அந்த அறிவியல் அறிஞர்களை பார்த்து அனைவருமே அறிவியல் அறிஞர்களாக பின்னால் அவருடைய எதிர்கால வாழ்க்கையிலே அவர்கள் மாற வேண்டும், விண்வெளித்துறையிலே வந்து அதிகமாக சாதிக்க வேண்டும் என்ற உள்ளுணர்வை மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் மாணவர்களுக்கு முன்னால் இந்த ஏற்பாடை செய்திருக்கின்றோம்.